கர்நாடக மாநிலம் மைசூர் ஸ்ரீராம்பூரை சேர்ந்தவர்தான் நடிகையான வித்யா. இவர் சிரஞ்சீவி சார்ஜாவின் அஜித் என்ற படத்தில் நடித்து பிரபலமானார். அத்துடன் சிவராஜ்குமார் நடித்த பஜ்ரங்கி படத்திலும் இவர் நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி பல படங்களில் துணை நடிகையாகவும் நடித்து வந்த வித்யா காங்கிரஸ் கட்சியின் மைசூர் நகர செயலாளராக பொறுப்பில் இருந்தார். மைசூருவில் பன்னூர் துர்கானூரில் கணவரான நந்தீஷ் மற்றும் 2 பெண் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இந்நிலையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக வித்யாவுக்கும் அவரது கணவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. சம்பவத்தன்று நள்ளிரவு வழக்கம் போல இருவரும் சண்டை போட்டும் கொண்டனர். கடும் சத்தத்துடன் இருவரும் மோதிக்கொண்ட நிலையில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை விடிந்ததும் அந்த படு பயங்கரம் வெட்ட வெளிச்சமானது. வீட்டிற்குள் வித்யா தலையில் கூர்மையான ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவலறிந்து சென்ற பன்னூர் காவல் நிலைய போலீசார் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினார்கள். நடிகையான வித்யாவை கொலை செய்தது யார், கொலையின் பின்னணி என்ன என்பது குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தினார்கள். அப்போதுதான் சம்பவம் அரங்கேறும் போது வீட்டில் இருந்த அவரது கணவரான நதீஷ் பின்னர் திடீரென தலைமறைவானதும் தெரிய வந்தது. இதனால் வித்யாவை கொலை வழக்கில் அவரது கணவருக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகமும் எழுந்தது. தலைமறைவாகியுள்ள நந்தீஷை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடியும் வந்தனர். இந்த நிலையில்தான் தலைமறைவான நந்தீஷை தனிப்படை போலீசார் கைதும் செய்தனர். காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தியதில் சண்டையின் போது ஆத்திரம் ஏற்பட்டு மனைவியை அவர் அடித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து நந்தீஷை கைது செய்த போலீசார் சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.